எல்லாருக்கும் வணக்கம். TG Vlogs சேனலில் வந்து வீடியோவே போடல. அதாவது எப்படின்னா 4 வருஷமாக யூடியூப் பண்ணி ஒரு சேனல் வந்து 120K தான் இப்போ ரீச் ஆயிருக்கு. பட் வெறும் 6 மாதம் தான் கண்டென்ட் போட்டு 140K reach ஆக போகுது. ப்ளஸ் எந்த கண்டென்ட் வீடியோ போட்டாலும் சரி, ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ போட்டாலும் 100K 200K minimum போயிடுது. கண்டென்ட் வீடியோவும் சரி வந்து ஒரு 40K 50K போயிடுது. பட் வந்து நான் ரொம்ப நாள் தண்ணி ஊற்றி வளர்த்த செடி அதுன்றனால நான் இன்றைக்கி வரைக்கும் யூடியூப்பை குவிட் பண்ணல. யூடியூப்பில் வீடியோஸ் போட்டுட்டு தான் இருக்கேன். பட் நான் என்னோடய கேமிங் சேனலை ஃபுல்லாக ஃபோக்கஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். கேமிங்கு, இ ஸ்போர்ட்ஸு, காம்படிஷன்ஸு, டோர்னமெண்ட்ஸு, டாஸ்க்கு அப்படின்னு சொல்லி லைவ் பண்ணுறது அப்படி சொல்லி அதில் வந்து ஃபுல் ஃபோக்கஸ்டாக இருக்கிறனால என்னால் வந்து டிஜி விளாக்ஸில் தம்பி கூட வீடியோ போட முடியல. ப்ளஸ் சில நேரம் வீட்டில் யாருக்காச்சும் உடம்பு சரியில்லாமல் போயிடும், தம்பிக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடும். அதனாலையுமே பார்த்தீங்க அப்படின்னா சில நேரம் வீடியோ எடுக்க முடியாத சூழ்நிலைகளில் இருக்கும். அப்படியே எடுத்தாலும் அதை உட்காந்து எடிட் பண்ணணும் அப்படின்னு ஒன்று இருக்குது. பட்டு நான் வந்து லைவ் பண்ணுறதும் சரி, கண்டென்ட் பண்ணுறதும் சரி, எடிட் பண்ணுறதும் சரி, டிஜி மிஸ்டர் எக்ஸ்னு எனக்கு ஒரு கேமிங் சேனல் இருக்குது, அதில் பண்ணிடுவேன். அதையும் தாண்டி சம்டைம்ஸ் வந்து என்னோடய பர்சனல் கண்டென்ட்ஸ் கொஞ்சம் ப்ரொஃபானிட்டியோட ஜஸ்டிஜின்னு ஒரு சேனல் இருக்குது, அதில் பார்த்தீங்க அப்படின்னா எடிட் பண்ணி போடுவேன். இது எல்லாத்தையும் தாண்டி தம்பியை வச்சு ரெக்கார்ட் பண்ணி எடிட் பண்ணி ப்ராப்பராக போடணும் அப்படின்னா அதுக்கு வந்து உட்காரணும் ஒரு 4 மணி நேரம். அதனால் மட்டும்தான் நான் இந்த சேனலில் வீடியோ போடல. பட்டு ஷார்ட்ஸ் வீடியோ நான் அப்பப்போ போட்டு தான் இருக்கேன். மந்த்லி ஒன்ஸ் ஆச்சு போட்டுட்டு தான் இருக்கேன். நான் முடிஞ்ச அளவுக்கு இன்னும் ட்ரை பண்ணுறேன். இந்த வீடியோ எதுக்கு அப்படின்னா நிறைய பேர் தம்பியை பற்றி கேட்டுட்டு இருக்கீங்க. தம்பியை ரொம்ப நிறைய பேருக்கு பிடிச்சிருக்குது. ஸோ அதே மாதிரி லைவ் ஸ்ட்ரீமிங் சேனல்லே வந்து ஒரு நாள் தம்பி வந்திருந்தான். தம்பியை வர சொல்லியிருந்தாங்க. லைவ் பார்த்துட்டு இருக்க எல்லாருமே தம்பி வர சொல்லியிருந்தாங்க. ஸோ அங்கே நடந்த ஒரு க்யூட்டான கிளிப்பை உங்கள்கிட்ட காட்டணும்னு நினச்சேன், பாருங்கள்.
சாக்கு. சாக்கு.
சாக்கடிக்குதா? அப்படியா சொல்றேன். இப்போ இப்போ சாக்கடிக்குதா ப்ரோ? கிஸ் கொடுத்தா எர்த்தடிக்குது ப்ரோ, எர்த்தடிக்குது. என்ன கதைனே தெரியல. மைக்கா பண்ண நாகு ப்ரோ, நான் ஹேக்கு போடுறதுக்கு தூக்கு போடலாம் தம்பிய சொல்ல சொல்லுங்க.
எடுத்துட்டு வா. ம் ம்
முன்ன சொல்லுவீங்களாமா? ஹேக்கு போடுறதுக்கு தூக்கு போடலாம் அப்படின்னு. இப்போ இப்போ சாக்கடிக்குதா?
நக்கடா.
இப்போ சாக்கடிக்குதா? அடிக்குதா? அப்படியே கொலை பண்ணி. ஏஜே ப்ரோ இங்க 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 அது இருக்கட்டும். AJ bro, TG bro இல்ல, ஏஜே ப்ரோ.
teacher bro. ம் டீச்சர் ப்ரோ.
இல்லை, டிஜி ப்ரோ இல்லலே, AJ AJ
DC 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 DC
AJ AJ ஏய் டிஜி இல்லலே, ஏஜே
DC ஏ டிசி.
ஏஜே.
Buck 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 buck. AJ
DC.
காலையிலேயே வா. நான் ரொம்ப கோவக்காரன், டென்ஷன் ஆனு அடி பிரிச்சிருவேன். நீ அடிப்பியா? சரி சொல்லு. நிக்கு thank you சொல்லு. நிக்
டிக்குருக்கு
நிக்கு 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 நிக் ப்ரோக்கு thanks.
டிக்குருக்கு
Ayyappan
ஐப்பா டஸ்
ஐயப்பனுக்கு ஒரு பாட்டு பாடு. இல்ல இல்ல, எப்பா எப்பா ஐயப்பா அந்த பாட்டு தெரியாதா உனக்கு?
இது என்ன இப்ப இப்ப ஐயப்பா ஐயப்பா.
தெரியுமா? அதுக்கு என்ன மூஞ்சில துப்புற? மூஞ்சில துப்பாதடா. சரி, இப்ப நீ சொல்ல போறியா இல்லையா? ஏஜே ஏஜே அட போடா.
டிச்சி
ஐயப்பன் தம்பி.
பொய்பாப்பி பொய்யப்பி
பொய்யப்பனா? ஐயப்பன் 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 கொய்யால ஐயப்பன்.
பொய்யப்பன் பொய்யப்பன் புடிச்சி ஐ
பொறுக்கி யாரு? நான் பொறுக்கியா? நான் பொறுக்கியா? அவன் பரதேசி யாரு? பரதேசி நான் தானா? பண்ணாடை யாரு? பண்ணாடையும் நான் தான். நல்ல பையன் யாரு? நல்ல பையன், நல்ல பையன் அதுவும் நான் தானா? கெட்ட பையன் எல்லாமே நான் தானா?
புடிச்சி போயிடு
பொறுக்கி பையலே நானு.
ரஸ்கல்
ராஸ்கல் நானா? பொறுக்கி ராஸ்கல் எல்லாமே நானா? இப்ப நீங்க யாரு? நீ யாரு? நான் மட்டும் பொறுக்கியா ராஸ்கலா? பாத்தீங்களா நண்பர்களே, இன்னைக்கு டாஸ்கோட லாஸ்ட் டே. புரியலையா?
இருக்குது.
அங்க இருக்குதா? ஓ, எங்க பாட்டில எல்லாம் நீங்க குடிக்க மாட்டீங்க. என்ன காதுல ரகசியமா சொல்ற மாதிரி கூப்பிட்டு முத்தம் கொடுக்குற. மேரி போஸ் அண்ணாக்கு ஹாய் சொல்லு.
ஒரு ப்ரூஃப் அண்ணா அடுக்கும் அற்றும் எஸ்கி எஸ்கார்
இங்க பாத்தியா? வணக்கம், வந்தனம், நமஸ்தே, நமஸ்கார். சதீஷ் கேமிங்க்கு ஒரு பிளேயிங் கிஸ் கொடு. எனக்கு இல்லடா, அங்க குடுறா, டேய், அங்க கேமரா பார்த்து குடுறா.
இங்க பாத்தியா இல்லையா? First time I am seeing your live and just subscribed. This is for your brother. Thank you bro, Vignesh bro. Thank you so much. Thanks for the 1000 rupees super chat. But நீங்க இதுக்கு முன்னாடி சூப்பர் சாட்ஸ்லாம் பண்ணிருக்கீங்கன்னு நினைக்கிறேன் ப்ரோ.
கவுன்சிலா
இதுக்கு முன்னாடி நீங்க சூப்பர் சாட்ஸ்லாம் பண்ணிருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் சப்ஸ்கிரைப் பண்றீங்களா? இதுக்கு முன்னாடி சூப்பர் சாட் பண்ணிருக்கீங்கல்ல Vignesh bro? 1000 rupees super chat வந்திருக்குது. ஒரு லவ் you சொல்லி. நிஷாந்தன் கண்டையா, நன்றி நிஷாந்தன் கண்டையா ஃபார் the 40 ரூபா சூப்பர் சாட். ஏ ரஞ்சிதமே, ஏ ரஞ்சிதமே, ஏ ரஞ்சிதமே, ரஞ்சிதமே, மனச கலக்கும் மந்திரமே, ரஞ்சிதமே, ரஞ்சிதமே, என் மனச கொலைக்கும் ரஞ்சிதமே, ஏ ரஞ்சிதமே, ரஞ்சிதமே. சூப்பரா ஸ்டெப்ல தெரியும் உனக்கு.
ம்
Thank you sir, thank you so much bro. உண்மையாக பெரிய கான்ட்ரிபியூஷன் இது. Thank you Vignesh bro.
இது
Vignesh ப்ரோக்கு ஒரு கிஸ் கொடுக்கிறது எனக்கு இல்லடா, அங்கடா. விஜய் ஸ்டைல்ல கூட, இளைய தலைவர் விஜய் ஸ்டைல்ல அப்படி வராது. விஜய் ஸ்டைல கிஸ் கொடுக்க சொன்னா இப்படியா மோடு என்னைய பார்த்து விஜய் ஸ்டைல மோடுன்றான். நக்கல் உனக்கு.
வேண்டா.
ஃபேன் தான், ஃபேன் தான். நான் தான் இப்ப பார்பர் முடி வெட்ட போறேன்.
ஏய் பார்த்து பார்த்து
பாத்துட்டியா? கேமரால தெரியுதா?
இது
சரி ஓகே, அண்ணன் போய் பாம்பு திடீர்னு இந்த பிலோ எடுத்து இப்படி வச்சு உன்னை கொலை பண்ணிட்டா என்ன பண்ணுவேன்? ஏ காது பிடிச்சான் ப்ரோ ப்ரோ ப்ரோ, காது பிடிச்சான், காது விட்றா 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 விடு விடு, இருக்காதடா, தெரியாம தெரியாம, டேய் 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 டேய், ஆ சரி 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 சரி. காதை கையோட புடிங்கி எடுத்துருவான் போல ப்ரோ. நகை வச்சிருக்கான் ப்ரோ. பிடிச்சான், நான் காதை நல்லா பிடிச்சான் ப்ரோ. தேவையில்லாத தேவையில்லாத வேலை இருக்கு. சரி அண்ணன் டாஸ்க் முடிக்கிறேன், அண்ணன் போயிட்டு டாஸ்க் முடிக்கிறேன் சரியா?
இந்த
விக்னேஷ் ப்ரோ பழைய நண்பர் தானே நீங்கள்? வீடியோ பார்த்து முடிச்சிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இந்த கொஞ்ச நேரம் அவனோட அதாவது குழந்தைத்தனமான விஷயங்களை பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இந்த சேனல் வந்து டெட்லாம் ஆகாது, கண்டிப்பாக லைஃப் லாங் வீடியோஸ் வந்துகிட்டே இருக்கும் இந்த சேனலில். பட் எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க, நான் ஒரு எடிட்டர் தேடிட்டு தான் இருக்கேன். கிடச்சிருச்சு அப்படின்னா என்னோடய கேமிங் சேனலுக்கும் சரி இந்த சேனலுக்கும் சரி சும்மா அப்படியே கண்டென்ட்ஸ் வந்து ஏ போதும்பா அப்படின்ற அளவுக்கு நான் கொடுக்க ரெடியாக இருக்கேன். ஸோ கூடி சீக்கிரம் கண்டென்ட்ஸ் இல்லைனாலும் ஷார்ட்ஸ் வீடியோஸ் ரெகுலராக வந்துட்டு தான் இருக்குது, அது வந்துட்டு தான் இருக்கும். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.